அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற அந்த காணொளி, சொந்த வீடு யாருக்கெல்லாம் சரியாக அமையறதில்லை அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு மனுஷனுடைய அத்தியாவசிய தேவைகளில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச அடிப்படை தேவைகள். இதில் எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டே தான் ஆகணும், உண்ண உணவு இருந்தே தான் ஆகணும். அந்த உணவுடைய தன்மை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேணா இருக்கலாம் இந்த குவாலிட்டியில். அதே மாதிரி உடுக்க உடை, அவங்கவுங்களுக்கு பிடித்தமான உடைகள் தரத்திற்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு தேவையான மாதிரி. ஆனால் இருக்க இருப்பிடம் தன்னுடைய சொந்த நலனுக்காக இருக்குமா, சொந்த வீடு அமையுமா? அப்படி யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லை, அறுதிட்டு சொல்லலாம் யார் யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்னு. ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த சொந்த வீடு எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுது அப்படின்னு இந்த காணொலியில் பார்க்கலாங்க. பொதுவாகவே சிலர் வந்து பெரிய தொழிலதிபர்களாக இருக்கலாம், சிலர் வந்து பெரிய பெரிய வேலையில் இருக்கலாம், அரசு துறையில் பெரிய வேலையில் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து சொந்த வீடுங்கிறது அமையாது, சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாது. அதை நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்குறோம். ஒருத்தர் வந்து 10ஆம் அதிபதி ரொம்ப உச்சமாக இருக்குன்னு வச்சுங்களேன், தொழிலில் கொடிக்கிட்டு பேர் பிறப்பார். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி உச்சமாக இருந்தால் தொழில் சூப்பராக இருக்கும். ஆனால் நாளுக்குடைய கிரகம் நீச்சம் அடைஞ்சதுன்னு வச்சுங்களேன், அவர் அவ்வளவு தொழிலில் உயர்ந்திருந்தாலும் வாடகை வீட்டில் தான் குடியிருப்பார். இதை நம்ம நிறையா பார்த்துருக்குறோம். பெயர் புகழ் எல்லாமே இருக்கும், ஆனால் அவர் இருக்கிறது வாடகை வீடு தான் சிறப்பு. அதே மாதிரி 4ஆம் வீட்டில் செவ்வாய், அவர் தான் மண்ணுக்காரகன், இருந்தால் நல்லா வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அந்த செவ்வாய் அந்த நாலாம் அதிபதி நீச்சம் அடைஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், அவர் வாடகை வீட்டில் தான் குடியிருப்பார். பொதுவாகவே நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா நல்லா பங்களா மாதிரி அருமையான ஒரு வீடு அமையும். அவங்க முன்னோர்கள் இருந்த காலத்திலிருந்தே நல்ல வீடு அமைஞ்சிருக்கும். குரு உச்சம் அடைஞ்சிருந்தால் சொந்த வீடு அமைஞ்சிருக்கும். அவருடைய முன்னோர்களே அந்த வீட்டை கட்டி கொடுத்துருப்பாங்க, அப்பா தாத்தா இந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, சூரியன் சனி செவ்வாய் இந்த மூன்றுமே பாவகிரகங்கள். லக்னத்தில் இந்த சூரியனும் சனியும் செவ்வாயும் மூணு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் குடியிருக்கிற வீட்டில் பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி அடுத்த இது பாருங்க, ஏழாம் இடத்துல சனி இருந்து நாலாம் இடத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, நாலாம் இடத்துல சூரியன் இருந்தார் அப்படின்னா கடுமையான வீடினுடைய தோஷம், வீட்டு தோஷம் அதிகமாக இருக்கும். சொந்த வீடு அமையிறது சிறப்பாக இருக்காது. பொதுவாகவே சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தது அப்படின்னா, பாதிக்கப்படாமல் இருந்தார் அப்படின்னா நல்லா வீடு அமையும். அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது சொந்த வீடு அதிகமாக அமையிறது இல்லை. குறிப்பிட்ட அந்த காலம் வரையிலும் அல்லது அந்த தசை நடக்கிற வரையிலும். அதுக்கப்புறம் சிலருக்கு வந்து அமையுது. அதிகபட்சம் சொந்த வீடே இல்லை அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பாருங்கள், நம்ம மூணு விஷயங்களை பார்க்கணும். ஒன்று லக்னாதிபதி, ரெண்டாவது நாலாம் அதிபதி, மூணாவது ஒன்பதாம் அதிபதி. இந்த மூணை பார்த்தாவே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. இப்படி எடுத்துக்கலாம். லக்னம் 4 9 அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். லக்னம் 4 9. இப்போ முதல் பாயிண்ட் பாருங்கள், நாலாம் அதிபதி நீச்சம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி நீச்சம் என்றால் அவருக்கு சொந்த வீடு அமைகிறது இல்லை. கடைசி வரலுமே அவர் வாடகை வீட்டில் இருந்துட்டு போயிடுறார். நீச்ச பங்கம் ஆனால் ஒழிய அவர் வாடகை வீட்டில் தான் இருக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட், நாலாம் அதிபதி நீச்சமாகி ராகுவோடு சேர்ந்தார் அப்படின்னா தோஷம் ஒன்றும் அதிகமாக இருக்கும், கடுமையான தோஷம்லேயே இருக்குது. வாடகை வீட்டிலே அடிக்கடி மாறக்கூடிய தன்மை ஏற்பட்டுருக்கு. நாலாம் அதிபதி நீச்சமாகி ராகுவோட சேர்ந்தான். இந்த 4ஆம் அதிபதி நீச்சமாகி இப்போ ஒரு வேளை 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நல்லா இருக்காருன்னு வச்சுங்களேன், நல்ல தொழில் அமையும், செல்வந்தராக இருப்பார். ஆனால் சொந்த வீடு கூட வச்சிருப்பார், அவர் வாடகை விட்டுருவார். அவருடைய சொந்த வீட்டை வாடகை விட்டு இவர் வாடகை வீட்டில் தான் குடியிருப்பார். அப்படி அமைப்பு இருக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், 9ஆம் அதிபதி 8ல், எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, 9ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அவருக்கு சொந்தமாக வீடு அமையிறது இல்லை. அதுக்கடுத்தது 2ல் 2 சனி செவ்வாய் சூரியன், இது ஒரு கடுமையான தோஷம். 2ஆம் இடம் படிக்கிறது குடும்பம், வீடு அமையிறது தான். அந்த வீட்டில் குடியிருக்க முடியறதில்லை சொந்த வீட்டில். 2ல் சனி செவ்வாய் சூரியன் இந்த மூவரும் சேர்ந்து இருக்கிற ஜாதகருக்கு சொந்த வீடு அமையிறது இல்லை. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கார், வருமானமெல்லாம் இருக்கும். இவருக்கும் சொந்த வீடு கூட எங்கேயாவது கட்டினார் அப்படின்னா அந்த வீட்டில் குடியிருக்க முடியாது, இருக்க மாட்டார். அதனால் 2ல் சனி செவ்வாய் சூரியன் இருந்தால் சொந்த வீடு அமையிறது இல்லை. அடுத்தது பாருங்கள், 4ஆம் அதிபதி 6ல், 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்திற்கு 3ல், அதாவது 6ஆம் இடத்துல போய் இருந்தார்னாலும் சொந்த வீடு அமையிறதில்லை. அந்த வீட்டில் பயங்கரமாக அங்கே போகும்போது கடன் ஏற்படுது. அந்த வீட்டையே கடனும் பயங்கரமாக வாங்கி கட்டுவார். கடன் வாங்கி கட்டுற சூழ்நிலை ஏற்படும். கடைசியில் அந்த வீடே ஜப்திக்கு போகிற அளவுக்கு போயிடும். 4ஆம் அதிபதி 6. அதே மாதிரி போய் லக்னாதிபதி 12ல் மறைஞ்சாலுமே சொந்த இடமே சிலருக்கு அமைகிறதில்லை. ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க, நாட்டை விட்டு நாடை கூட போயிடுறாங்க. வெளிநாட்டு யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு இது. லக்னாதிபதி 12ல் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா வெளிநாட்டில் போய் நல்லா பொழைச்சிக்கிறாங்க. அந்த 12ல் போய் கெட்டு போயிட்டார் அப்படின்னா வெளிநாடு போயும் அவங்களால சமாளிக்க முடியாமலாம் இருக்கிறாங்க. அதனால் லக்னாதிபதி 12ல் போனாலுமே சொந்த வீடு அமைகிறதில்லை. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், 4ல் ராகு அல்லது கேது இருக்கும்போதும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே இருக்குது, சொந்த வீடு அமைகிறது இல்லை. ராகு அல்லது கேது இது எல்லாமே ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள். ரைட், மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.